வணக்கம் வணக்கம். US 77 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பாருங்கள், கருவேப்பிலையெல்லாம் கிடச்சிதுன்னா எல்லோரும் என்ன செய்கிறாங்கன்னா அப்படி அப்படியே எடுத்து கவருக்குள்ளே வச்சுருவாங்க. அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. எங்கள் வீட்டில் ப்ராப்பராக இந்த வேலை வாரத்துக்கு ஒரு நாள் நடக்கும். என்ன வேலைன்னா என்ன செய்வீங்க மாமி? இதை அப்படியே வாங்கிட்டு வந்து வேரெல்லாம்
வேரெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு வைக்கணும். அந்த பழுப்பு கிழுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கு தாங்கும்.
தாங்கும்.
கழுவக்கூடாது.
கழுவக்கூடாது. இதை
கழுவிட்டு வச்சிங்கன்னா ஒரே நாளில் அப்படியே அவிஞ்சு இதுவாகிடும், கொழ கொழன்னு ஆகிடும்.
ஒரு இதாகிடும். இந்த கொத்தமல்லி இலை மட்டும் அந்த வேரை தனியாக எடுத்துட்டு அதில் இருக்க அந்த கெட்டதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அப்படியே வாங்கிட்டு வந்து வேரை கூட கட் பண்ணுறதில்ல, அப்படியே கவருக்குள்ளே போட்டு திணிச்சு வைக்கிறாங்கல்ல நிறையா பேர். அது யாருக்கும் தெரிய மாட்டுது. ஆனால் இல்லாட்டினா டப்பா அதுக்குன்னு தனித்தனி டப்பாவில் போட்டு வைக்கிறாங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போடுறதும் அது வீணாக போகுது, ஒரு மாதிரி அவிஞ்ச மாதிரி. நீங்கள் இதை மாதிரி வாங்கி வந்துட்டு இதை மாதிரி வச்சுட்டு ஒரு துணியில் சுற்றி கூட வைக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா துணியில் சுற்றிட்டு ஒரு கவர்லேயும் வைக்கலாம் ரொம்ப நாளைக்கு வேணும்னா. நாங்கள் சும்மா சாதாரண ஒரு கவரில் வைப்போம், நல்லாயிருக்கு. அதுவே ஒரு 7 நாள் வருதுல்ல கரெக்டாக. அதனால் இதான் எங்கள் வீட்டில் இது. அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். கருவேப்பிலையும் இப்படி தான், எதையும் ஒன்று கூட எங்கள் வீட்டில் வேஸ்ட் பண்ண மாட்டோம். எல்லாத்தையும் கரெக்டாக அதில் இருக்கிற தேவையில்லாத பூச்சியாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு அதையும் க்ளீன் பண்ணி அதையும் ஒரு தனியாக ஒரு கவரில் இல்லாட்டி ஒரு பையில் மஞ்சள் துணியில் போட்டு எதுலனா வைப்போம் ஃப்ரிட்ஜில். ரெண்டுத்தில் ஆப்ஷனாக தான், ஒரு கவரு அல்லது துணியில் சுற்றி வைப்போம், வேறு எதுலேயும் வைக்க மாட்டோம். ரெண்டாவது கருவேப்பிலை வேணால் அலசிக்குவோம், தேவைன்னா ரொம்ப மண்ணாக இருந்தால் கருவேப்பிலை அலசிக்கலாம்.
அது ஒன்று கொஞ்ச நேரம் தண்ணியில் தட்டில் வச்சோம்னா கொஞ்சம் தண்ணி வடிச்ச பிற்பாடு எடுத்து வச்சுக்கலாம்.
அது எடுத்து வச்சுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா இது எங்களுக்கு தெரியுது, அதனால சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உங்கள் வீட்லேயே நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். இல்லை இதோட நல்ல உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். Okay friends, bye.